வணக்கம். யோசிச்சு பாருங்க, நம்ம வரலாறை எழுதும் போது சில கதைகள் மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வருது இல்லையா? பல கதைகள் அப்படியே மறைஞ்சு போயிடுது. இன்னைக்கு சிங்கப்பூர்ல அப்படி மறைஞ்சு போன கதைகளை தேடி புடிச்சு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த ஒரு சூப்பரான முயற்சி பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
2019ல சிங்கப்பூர் அதோட 200வது வருஷத்தை கொண்டாடுச்சு. இது வெறும் ஒரு செலிப்ரேஷன் மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு முக்கியமான தருணம். நாடு மொத்தம் தன்னோட கடந்த காலத்தை திரும்பி பார்த்து நாம யாரு, நம்மளோட அடையாளம் என்னன்னு ஆழமா யோசிச்ச ஒரு டைம் அது.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு நாடு அதோட வரலாற்றை கொண்டாடும் போது யாருடைய கதைகளை நம்ம கேக்குறோம்? சில பேரோட குரல் மட்டும்தான் பெருசா கேக்குது. ஆனா நிறைய பேரோட குரல் அப்படியே அமுங்கி போகுதே, ஏன்?
முதல்ல ஒரு தேசம் எப்படி தன்னோட கடந்த காலத்தை பாக்குதுன்னு பாப்போம். ஒரு முழுமையான வரலாற்றை உருவாக்குறதுல என்னென்ன சவால்கள் இருக்கு?
பொதுவா நம்ம வரலாறு புத்தகங்களை எடுத்து பாத்தீங்கன்னா அதுல பெரிய பெரிய தலைவர்கள், முக்கியமான ஆளுங்க பத்தி தான் இருக்கும். அது சரிதான். ஆனா ஒரு கட்டிடத்தோட அஸ்திவார மாதிரி ஒரு நாட்டை உண்மையிலேயே கட்டுன சாதாரண மக்கள், தொழிலாளிகள், சமூக சேவகர்கள், இவங்களோட கதைகள் எங்க போச்சு? பெரும்பாலும் அது அந்த புத்தகங்கள்ல இருக்கிறதே இல்ல.
இந்த வரலாற்று பிழைய, இந்த ஒரு பக்க சார்பை சரி செய்யணுங்கிறது தான் ஒரு முக்கியமான திட்டத்தோட நோக்கமா இருந்துச்சு. அவங்களோட வார்த்தைகள்லயே சொல்லணும்னா, மறக்கப்பட்ட வீரர்களின் புறக்கணிப்பால் ஏற்பட்ட சமநிலையின்மையை சரி செய்யணும். அடுத்து இந்த மறக்கப்பட்ட வீரர்களை பற்றி பார்ப்போம். சரி, இந்த வரலாற்று இடைவெளியை நிரப்ப என்னதான் செஞ்சாங்க? வாங்க, அதுக்கான விடைய பார்க்கலாம்.
அந்த முயற்சி தான் இந்த புத்தகம், சிங்கப்பூர் தமிழர் 200. சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம் இதை உருவாக்கியிருக்காங்க. நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டோமே ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பதிலா இந்த புத்தகம் நிக்குது.
அப்போ இந்த சிங்கப்பூர் தமிழர் 200 அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, சிங்கப்பூர்ல தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்துக்கும் பங்காற்றிய 200 பேரோட வாழ்க்கை வரலாற்றை தொகுத்து அந்த நாட்டின் 200வது வருஷ விழாவுக்காக வெளியிட்ட ஒரு ஸ்பெஷல் புக் இது.
இதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இவங்கள எப்படி செலக்ட் பண்ணாங்கங்கிறது தான். அறிஞர்கள், பிசினஸ் பண்றவங்க, சமூக தலைவர்கள்னு பல தரப்பட்ட ஆட்கள் இதுல இருக்காங்க. ஆனா இதுக்கான ஒரே கிரைட்டீரியா அவங்க செஞ்ச பங்களிப்பு மட்டும்தான். அவங்க எந்த இனத்தை சேர்ந்தவங்க, எந்த ஊர்ல இருந்து வந்தாங்கன்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல.
அடுத்து இந்த 200 மரபுகளின் புத்தகத்தை பத்தி பார்க்கலாம். இந்த புக்கோட உண்மையான தாக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா அதுல இருக்கிற ஒரு கதையை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, 200 கதைகளோட மொத்த வீரியத்தையும் புரிஞ்சிக்க சில சமயம் ஒரே ஒரு கதை போதும். வாங்க, அப்படிப்பட்ட ஒருத்தரோட வாழ்க்கைக்குள்ள நாம இப்ப பயணம் பண்ணலாம்.
அடுத்து ஒரு கொடைவள்ளலின் கதை.
நாம பார்க்க போற அந்த மாமனிதர் ஆறுமுகம் செட்டியார்.
ஆறுமுகம் செட்டியாரோட வாழ்க்கை நிஜமாவே ஒரு இன்ஸ்பிரேஷன். 1951ல தீபாவளி அன்னைக்கு பிறந்திருக்காரு. சின்ன வயசுல ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்டா ரொம்ப சொற்ப சம்பளத்துல வேலைய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவரோட கடின உழைப்பு அவரை மேனேஜர் ஆக்குச்சு. அவர் தோத்து போவோமோன்னு பயந்ததே இல்லையா. பெயிண்டிங்ல இருந்து லிஃப்ட் ரிப்பேர் வரைக்கும் பல வேலைகளை முயற்சி செஞ்சு பார்த்திருக்காரு. கடைசியில எல்லாரும் மதிக்கிற ஒரு பெரிய கொடைவள்ளலா, ஒரு ஆன்மீகவாதியா உயர்ந்திருக்காரு.
அவரோட வாழ்க்கைக்கு ரெண்டு முக்கியமான தூண்கள் இருந்திருக்கு. ஒன்னு, அவரோட ஆழ்ந்த பக்தி. ஸ்ரீ ராகவேந்திரன் மேல அவ்ளோ பக்தி. டெய்லி விடிக்காலையில 1 மணிக்கு எழுந்து பூஜை செய்வாராம். இன்னொரு பக்கம் அவரோட தாராள குணம். உதவி கேட்டு வர்றவங்களுக்கு, அதிலும் குறிப்பா இளம் எழுத்தாளர்களுக்கு இல்லன்ற வார்த்தையை அவர் சொன்னதே இல்லையாம். இப்ப நாம இவ்ளோ டீட்டெயிலா பார்த்தோமே, இந்த கதை அந்த புத்தகத்துல இருக்கிற 200 கதைகள்ல ஒண்ணுதான். யோசிச்சு பாருங்க இந்த திட்டத்தோட வீச்ச.
சரி, ஒரு தனிப்பட்ட கதையில இருந்து இப்போ இந்த திட்டத்தோட பெரிய நோக்கத்துக்கு வருவோம். இந்த நினைவுகளுக்கு அப்பால் என்ன இருக்கு? 1000. ஆமா, 1000. இது ஒரு பெரிய நம்பர் இல்லையா? ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நோக்கம் இருக்கு.
இந்த ஒரு புக்கோட இந்த முயற்சி முடியல. இன்னும் 4 வால்யூம்ஸ் வெளியிட திட்டமிட்டிருக்காங்க. மொத்தமா 1000 கதைகளை பதிவு செஞ்சு ஒரு பெரிய சமூக வரலாற்று ஆவண காப்பகத்தையே உருவாக்கணுங்கிறது தான் அவங்களோட இலக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த திட்டத்தோட ஒரே நோக்கம் இதுதான். யாரும் வரலாற்றிலிருந்து காணாம போயிடக்கூடாது. ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் மதிக்கப்படணும். ஒவ்வொருத்தரோட கதையும் சொல்லப்படணும்.
நாம பார்த்தது சிங்கப்பூர் பத்தின ஒரு விஷயம்தான். ஆனா இது நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வியை எழுப்புது. உங்க பகுதியில, உங்க சமூகத்துல இப்படி மறக்கப்பட்ட சாம்பியன்கள் யாரு? யாருடைய கதைகள் இன்னும் சொல்லப்படாமலே இருக்கு? ஒருவேளை அடுத்த வரலாற்று எழுதுற பொறுப்பு நம்ம கையில கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.